இது ச- சா விசயலட்சுமியினுடைய ஐந்தாவது கவிதை தொகுப்பு அகச்சுடரி. அது பாரி கபிலன் அதை அது என்னோட அதை பேசி பேசி ரொம்ப சிலாகித்த, ஏன்னா அகச்சுடரி பிரமாதமான பிரமாதமான தலைப்பாக இருக்குது, பிரமாதமான தலைப்பாக இருக்குது அப்படின்னாரு. இப்படி அந்த தலைப்பே வந்து ஒவ்வொரு அஹ், எழுத்தாளருக்கும் வாசகருக்குமான சுண்டி இழுக்கக்கூடிய தன்மையில் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கின்றன. அது வெறும் சொல்லழகு மட்டுமல்ல, அந்த தலைப்புக்கு உள்ளாக ஒரு பெண்ணினுடைய சொல்லப்படாத சந்திக்கிற வாழ்க்கையினுடைய சகல விஷயங்களையும் ஒரு பெண்ணினுடைய பார்வை வழியாக அதை புரிந்து கொண்டு எழுத்தில் ஒரு அகமாக சுடராக அஹ், அதை சுடர விட்டுக்கிற அ- அந்த எழுத்தினுடைய தொ- தொகுப்பு அப்படிங்கிற போது அதை ஒ- ஒட்டுமொத்தமாக அகச்சுடரி என்று வைத்திருக்கிறார். அந்த தலைப்பில் அவருடைய மகளுடைய பங்களிப்பு இருப்பதாக நான் காற்று வாக்கில் அறிந்தேன். அவர் பின்னாடி அஹ், கருப்பு டிஷர்ட் போட்டு உட்கார்ந்து நின்றுட்டு இருக்காங்க. அஹ், bharathi. இப்படியாக வந்து அஹ், ஒரு பெண்ணினுடைய ஒரு தொகுப்புக்கான தலைப்பை வைப்பதில் ஒ- ஒரு குடும்பமே அவருடைய மகளே அஹ், ஈடுபட்டுகிற போது அந்த எழுத்தை ஆராதிக்கிற குடும்பமாக அந்த குடும்பம் என்பது இருக்கிறது.